இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 4D வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி மிஸ் ஆகி போச்சு. 3D வந்து மாசாக வின் பண்ணி கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 810ன்னு சொல்லிட்டு மிஷின் நம்பர் வரத்துக்கு முன்னாடி எடுத்து கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம அது 810ன்னு எடுத்து கொடுத்துருந்தோம். சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிசியில் 1801ன்னு கொடுத்துருந்தோம் நம்ம, சரிங்களா? 9801ன்னு அடிச்சிருக்கு. நம்ம 18ன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு 4D miss ஆயிடுச்சு. ஆனால் 3D 810 அப்படின்னு கொடுத்துருந்தோம். 801 வந்து நமக்கு வந்து ABC வந்து ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம 800 கொடுத்துருந்தோம், 601 கொடுத்துருந்தோம். இன்னும் நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? 806ன்னு கூட கொடுத்துருக்கோம். பவரில் தான் மிஸ் ஆயிருக்கு. நமக்கு ஒரு ஃபுல் வின்னிங் நம்ம டேரக்ட் நம்பரே நம்ம கொடுத்துட்டோம், சரிங்களா? டேரக்ட் நம்பரே கொடுத்துட்டோம். ஒரு ஃபுல் வின்னிங் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா 8180ன்னு சொல்லி முதல்லே கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்பர் ஃபஸ்ட் ஆப்ஷனாகவே கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொஞ்சம் வீடியோ போட முடியலைங்க. இது டெய்லி வின்னிங் வந்துட்டு தான் இருக்குது, சரிங்களா? டெய்லி வின்னிங் வந்துட்டு தான் இருக்குது. நம்ம எம்சி கெஸிங்கில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சதுனால வீடியோ போட்டிருக்கேன் நான், சரிங்களா? 4D வந்ததுனால வீடியோ போட்டிருக்கேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் இதில் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ பாருங்கள். மேக்ஸிமம் நான் கொஞ்சம் வீடியோ போட முயற்சி பண்ணுறேங்க. கொஞ்சம் ஒர்க்கு ஓவராக இருக்கிறதுனால முடியல, கண்டிப்பாக போடும். இது வந்து நம்ம மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்த guessing பார்த்தீங்கன்னா தெரியும். 1810ன்னு கொடுத்துருப்போம். இதே தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் 810, 800, சரிங்களா? அங்கே மேலே பார்த்தீங்கன்னா இங்கே 680ன்னு இருக்கும், அங்கே 806ன்னு கொடுத்துருந்தோம். ஸோ 80ன்றது அதிகப்படியான நம்பரில் வருதுன்னு சொல்லி ஃபஸ்ட் ஆப்ஷனை எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? நம்ம 801 அப்படின்றது கொடுத்துருக்கோம். 4D வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு, சரிங்களா? 4D வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 3D வாங்கிட்டோம், சரிங்களா? இன்றைக்கி வந்து 26ஆம் தேதி 25ஆம் தேதி ஆகுது. 5 3D வாங்கிட்டோம். ஒரு மாதத்துக்கு 5 3Dன்றது ஒரு பெரிய விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் என்னமோ தான் சொதப்பிருக்கு, மீது எல்லா நாளும் நம்ம 2D pass பண்ணியிருக்கோம். நம்ம வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். நம்ம குரூப்பில் இருக்க எல்லாத்துக்குமே அது தெரியும். நம்ம சேனல் பார்க்குற எல்லாத்துக்குமே அது தெரியும், சரிங்களா? என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். எம்சி guessing வந்தப்பறம் நம்ம எடுத்து கொடுத்த நம்பர் பாருங்கள், மார்க் பண்ணியிருக்கேன். இங்கேயும் அந்த 800 கொடுத்துருந்தோம், 806 கொடுத்துருக்கோம், 601 கொடுத்துருக்கோம். அந்த ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா 80 81 கொடுத்துருக்கோம். நான் மார்க் பண்ணல.
கீழே பார்த்தீங்கன்னா 810 விடுபட்ட நம்பரில் இது மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த காம்பினேஷனில் 981ஐயும் 810உம் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? 3D வந்து நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். 4D வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், 4D வந்து நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. அதை வந்து எல்லோரும் கொஞ்சம் நோட் பண்ணுங்கள். டெய்லி ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ABC எல்லாமே 3D number எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு மிஸ் ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்துருச்சு, சரிங்களா? மாதத்தில் இதான் அஞ்சாவது வின்னிங் நம்ம எடுத்து கொடுக்குறோம். நம்ம டியரில் நிறையா வின்னிங் வந்திருக்கு. நம்ம KLல ஒரு 5 ABC வந்து நம்ம வின் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து 4D just மிஸ்ஸில் போயிருக்கு, சரிங்களா? கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் நம்மளோட யூடியூப் சேனலை ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் அது போய் சேரட்டும், யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் MC guessing வந்தப்பறம் நம்ம எடுத்து போட்டு மேட்ச் பண்ணி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும், சரிங்களா? 4D just மிஸ்ஸில் தான் இன்றைக்கி மிஸ் ஆயிருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்ல ஒரு வின்னிங் நம்ம டெய்லியுமே கொடுத்துட்ருக்கோம். ஒரு மாதத்தில் 5 3Dன்றது ஒரு பெரிய விஷயம்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் வேணால் கம்பேர் பண்ணி பாருங்கள், எல்லா வீடியோவும் எடுத்து பாருங்கள். டெய்லியுமே ஒரு நாள் தான் எனக்கு தெரிஞ்சு மிஸ் ஆயிருக்கு. மீதி எல்லா நாளும் ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? 2D டெய்லியுமே பாஸ் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் 3D போயிருக்கோம். இன்றைக்கி 3D வாங்கிட்டோம், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப ஓவராலாக சொல்லிடுறேன். 810 அப்படின்னு கொடுத்துருந்தோம். 18101 கொடுத்துருந்தோம். 810 கொடுத்துருந்தோம். 800 கொடுத்துருந்தோம். 601 கொடுத்துருந்தோம். அதே மாதிரி 806ம் கொடுத்துருந்தோம், சரிங்களா? ABC நமக்கு 3D winning வந்துருச்சு. 4D just மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. ஏபிபிசி ஏசிலையும் 81 80 கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். இனி வீடியோ ரெகுலராக கொஞ்சம் போட முயற்சி பண்ணுறேன். போர்டு பண்ணி வச்சு வெற்றி பெற்ற